டேய் மச்சான், இவன் வேற என்னடா? ஆன்சரே தெரியலடா, பேப்பர்லயாவது எழுதி போடுடா. போடா, மாட்டுனா அவ்வளோதான். டேய் ப்ளீஸ்டா.
டேய் என்னடா பண்ணுறீங்க?
ஏய் அது அவன் பக்கத்தில் தள்ளி விடு.
இவனுங்க வேற என்னைய மாட்டி விட்டுடுவானுங்க போலயே. என்ன என்ன அங்கே சவுண்டு? ஜோ என்ன சவுண்டு? காலை என்ன காலை தூக்கு. என்ன ஜோ எக்ஸாமில் சீட் பண்ணிட்டு இருக்கியா?
மிஸ், அவ எதுவும் பண்ணல, அது நான் தான் எழுதுனேன்.
இல்லை எனக்கு தெரியாது ஜோ, நாளைக்கு உன்னோட பேரண்ட்ஸோட கூட தான் ஸ்கூலுக்கு வரணும்.
இல்லை மேடம், நான் தான் பண்ணேன். அவளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்போனா நீயும் உன்னோட பேரண்ட்ஸோட தான் நாளைக்கு வரணும். அம்மா சத்தியமாக நான் பிட்டு அடிக்கலம்மா.
சரிம்மா விடு, நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தெரியாதா எங்கள் பொண்ணை பற்றி? சரி சரி விடு விடு, அழுகாத. நான் நாளைக்கு வந்து ஸ்கூலில் பேசிக்கிறேன். நீ இப்போ எதையும் நினைக்காம ஒழுங்கா போய் படி, ஓகேவா?
இங்க பாரு, உங்க அம்மா நீ கேட்டது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கா. இப்ப சிரி பார்க்கலாம்.
தேங்க்ஸ்மா.
சார், நாங்க தான் சீட் பண்ணோம். ஜோக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். வர வர உங்க சேட்டை அதிகமாகிடுச்சே. உங்க அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு மறந்துட்டியா போச்சேன்? இந்த டைம் ரெண்டு பேருக்குமே எக்ஸாம் மார்க் ஜீரோ தான். இதுதான் உங்களோட பனிஷ்மெண்ட்டு. போங்க, இப்போ எல்லாரும் போய் கிளாஸ்ல படிக்கிற வழியை பாருங்க.
பரவாயில்ல, உன்னை காப்பாற்றி விட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. சரி வா, சார்கிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. Excuse me sir.
வாங்க மேடம்.
நான் தான் ஜோவோட அம்மா.
ஆ தெரியும் மேடம், இப்போதான் பசங்கள்ட்டெல்லாம் விசாரித்தேன். ஜோ மேலே எந்த தப்பும் இல்லைன்னு பசங்களே அவங்களோட தப்பை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ சாரி மேடம், உங்களை வர சொல்லி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணதுக்கு.
ஐயோ பரவாயில்ல சார், இருக்கட்டும். விசாரிச்சா தானே என்ன ஏதுன்னு தெரியும். சரி சார், அப்போ நான் கிளம்புறேன்.
Okay madam.
ஏய் சிவா, ரொம்ப thanks உண்மையை சொன்னதுக்கு.
ரொம்ப சந்தோஷப்படாத, உனக்கு வேற ஒரு ஆப் இருக்கு. ஏய் வாடா மச்சான், நம்ம கேண்டீன் போகலாம்.
லீ, நீ சொன்ன மாதிரி இந்த சிவா ரொம்ப கெட்ட பையன்லாம் இல்லை, கொஞ்சம் சேட்டை அவ்வளோதான்.
ஆமாம் உண்மைதான், அவன் அப்படி பேசுவானே தவிர மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டான்.
இவனுங்க இங்கே நின்று என்ன பேசிகிட்டு இருக்கானுங்க?
என்னடா சிவா, நம்ம பெட் கட்டின மாதிரியே நான் ஜோவை நல்லா படிக்க வச்சு நல்ல மார்க் எடுக்க வச்சுட்டேன். பெட்டில் நான் தான் ஜெயித்தேன். நம்ம பெட் கட்டின மாதிரியே அந்த கேம் கார்டை கொடுடா. அதை வீட்டில் வச்சுட்டேன்டா, வா வீட்டில் வந்து கொடுக்குறேன்.
அட பாவிங்களா, என்னை வச்சு பெட்டாக கட்டியிருக்கீங்க.
யார் உன்னை வச்சு பெட் கட்டினா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கிளம்பு கிளம்பு.
பொய்ய சொல்கிற இரு, உன்னை பார்த்துக்கிறேன்.
ஏய் சிவா. அச்சோ போச்சு டாடி. இரு, உனக்கு இன்னைக்கு இருக்கு. டாடி ப்ளீஸ் விட்டுடுங்க, நான் எந்த தப்பும் பண்ணல. டேய் பொய் சொல்லாதடா, ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணி எனக்கு எல்லா விஷயமே சொல்லிட்டாங்க. அச்சோ போச்சு இன்னைக்கு நம்ம.
என்ன ஜோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுற? ஏதோ காற்றுல தூசு பறக்கிற மாதிரி.
ஆமாம், நீ என்னை புகழ்றியா இல்லை கலாய்க்கிறியா?
கலாய்க்கெல்லாம் இல்லை, உண்மையாக தான் கேட்குறேன். நீ சிவாவும் லீயும் பெட் கண்ணதை வச்சு கோவத்தில் தானே ஓடி வந்த?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி விடுடி, அதுவும் உனக்கு நல்லது தானே. இல்லைன்னா லீ உனக்கு இவ்வளோ பொறுப்பாக சொல்லி கொடுத்துருக்க மாட்டான், நீயும் நல்ல மார்க் எடுத்திருக்க மாட்ட. ஸோ ஃப்ரீயாக விடு, எல்லாம் நல்லதுக்கு தானே.
என்ன சிவா, என்ன பார்க்க வந்திருக்க? சார், அடுத்த வாரம் டோர்னமெண்ட் நடக்குது. போன வருஷம் ஒரு பாயிண்ட்ல தோத்துட்டுமே, ஞாபகம் இருக்கா? பதிலுக்கு திருப்பி கொடுக்கணும்ல. அந்த ஜோனத் ஸ்கூல் பசங்களை அடிச்சு ஓட விடணும் சார். டேய், உனக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு தெரியும்டா. ஆனா உங்களை தான் இந்த வருஷம் விட மாட்டாங்களே. நீங்க டுவெல்த்து படிக்கிறதுனால உங்களை விட மாட்டாங்கடா. போய் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. நான் ஜூனியர்ஸ் வச்சு பாத்துக்கிறேன். சார், என்ன லிஸ்ட்ல பாத்துட்டு இருக்கீங்க? இங்க பாருடா, இன்னைக்கு ஓடினவங்களோட லிஸ்ட்ல ஜோன் ஒரு பொண்ணு பதினாலு செகண்ட்ல ஓடி இருக்காடா. எவ்வளோ ஃபாஸ்டா ஓடுனா தெரியுமா? இவளா? வாய்ப்பே இல்லை சார். டேய், இந்த வருஷம் இந்த பொண்ணை கூட்டிட்டு போனா கண்டிப்பா நம்ம வின் பண்ணிடுவோம்டா. அதெல்லாம் வேணாம் சார், எனக்கு இவளை பிடிக்கவே பிடிக்காது. இங்க பாரு சிவா, ஸ்போர்ட் விஷயத்துல பர்சனலா கொண்டு வரக்கூடாதுடா. போங்க சார், நான் ஜூனியர்ஸை வச்சு பாத்துக்கிறேன். என்னமோ பண்ணுடா. டேய் மச்சான், நான் விசாரிக்க சொன்னேனே, என்னடா ஆச்சு? ஏ மச்சான், ஒருத்த கூட சிக்கலடா. சத்தியமா நீ நினைக்கிற மாதிரி இல்லடா இந்த ஜூனியர் பிளேயர்ஸ் எல்லாம். போடா, நீ ஒழுங்கா பார்க்கலன்னு சொல்லு. மறந்துட்டியா போன வருஷம் நம்ம தோத்ததுக்கு அவனுங்க எப்படி நம்மளை கலாய்ச்சானுங்கன்னு? இந்த டைம் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்டா. பிடி சார் ஒன்று சொன்னாருடா, இந்த ஜோ ரன்னிங் ரேஸ்ல பதினாலு செகண்ட்ல ஓடி வந்திருக்காளாண்டா. என்னது பதினாலு செகண்ட்லயா? ஆமாண்டா, இந்த தடவை அவளை கூட்டிட்டு போனோம்னா நம்ம வின் பண்ணிடலான்னு சொல்றாரு. என்னடா பண்றது? சரிடா, போய் கேட்டு பார்க்கலாமா? கேட்டா ஓவரா பிக்கு பண்ணி சீன் போடுவாடா. கேட்டு பாடுறா மச்சான், நம்மளுக்கு டோர்னமெண்ட் தான்டா முக்கியம். சரி, அப்புறமா கேட்கலாம் இரு. ஏய் ஜோ.
ஆ சொல்லு சிவா.
இந்தா, இது உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்காகவா? எதுக்கு?
நம்ம ஸ்கூல்ல அடுத்த வாரம் ஸ்போர்ட்ஸ் மீட் வருது இல்ல, அதுல நீ ரன்னிங் ரேஸ்ல கலந்துக்கணும், அதுக்காக தான். இல்லாம பிடி சார் கூட சொன்னாரு நீ வந்தா நல்லா இருக்கும்னு.
ஓ அப்படியா? ஆனாலும் நீ சொல்கிற ஸ்போர்ட்ஸ் மீட்டில் என்னால் கலந்துக்க முடியாதுடா. Very sorry.
ஏய் இங்க பாரு, உனக்கு விஷயமே தெரியல. உன்னோட ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அகாடமிலேருந்து உனக்கு மார்க்லாம் கிடைக்கும் தெரியுமா?
என்ன சொல்கிற, உண்மையாவா?
ஆமாம் உண்மைதான். உன்னோட மார்க்ஸ் தான் ரொம்ப வேர்ஸ்டாக இருக்குல்ல, இதை வச்சு ஏதாவது மேனேஜ் பண்ணி பாஸ் ஆகலாம்ல.
இப்போ என்னோட மார்க் என்னென்னு உன்கிட்ட கேட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ கிளம்பு.
ஏய், நானும் பார்த்துட்டே இருக்கேன், என்ன ஓவரா சீன் போடுற?
ஏய், நானா சீன் போடுறேன்? நீ தான் ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க. வர விருப்பம் இல்லைன்னா விட்டுறணும். அதை விட்டு சும்மா ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்க.
ஏய், ஏன் எப்போ பாரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க?
நீ ஃபர்ஸ்ட் வாய் மூடு.
நீ ஃபஸ்ட்டு வாயை மூடு.
இங்க பாரு, உன்கிட்ட இறங்கி வரணுன்றதுக்காக ரொம்ப ஓவரா பண்ணாத, சரியா?
நீ யார் என்கிட்ட வந்து கேட்க சொன்னா? சண்டை போடணுமா உனக்கு? வா சண்டை போடலாம் வா.
என்னடா போச்சன், இவங்க சண்டை இப்படி போயிட்டு இருக்கு?
அதான் எனக்கு ஒன்றும் தெரியல, எங்க போய் முடிய போதோ. சிவா, என்ன பண்ற? கிளாஸ்லயே கேம் விளையாடுறியா? எப்படிதான் உங்க அப்பா உன்னை வச்சு மேய்க்கிறாருன்னே தெரியல. கூடுடாத, இனிமே கிளாஸ்ல இப்படி பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
<laughs> நல்லா வேணும்.
என்ன சிரிக்கிறியா? இரு, உனக்கு இருக்க ஆப்பு. சொல்லுடா. மச்சான், நீ தான்டா ஜோ கிட்ட பேசணும். எதுக்குடா? ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு தான்டா. நான் சொன்னா அவ வரமாட்டாடா. நீ சொன்னா கண்டிப்பா வருவாடா. ப்ளீஸ் தான் மச்சான், கேளுடா. ஏய், நான் சொன்னா எப்படிடா வருவா? அவளே நம்ம பெட் கட்டினதை வச்சு என்கிட்ட சரியாவே பேச மாட்றா. நான் எப்படி அவளை கூப்பிடுவேன்? ஹே, எனக்காக இதை பண்ணுடா. நீ மட்டும் இதை பண்ணினா எங்கள் அப்பா புது வீடியோ கேம் வாங்கி கொடுத்துருக்காரு, அதை நான் உனக்கு தரேன்டா. அதுவும் இல்லாமல் நிறைய கேம் கார்ட்ஸும் வச்சுருக்கேன், அதுவும் உனக்கு தரேன். என்ன சொல்கிற? ம் சரிடா மச்சான், அப்போது நான் நாளைக்கு அவகிட்ட பேசுகிறேன். சரிடா, பேசி ஒரு நல்ல பதிலா என்று சொல்கிறா.